सरपन्न स्वामी के तो स्वामी के

கலங்காடா கருப்பிடா இருக்கடா என்னப்பா கலங்கி தவிக்காத என்னப்பா என்னடா நம்ம இப்படி எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்காங்க கருப்பனை இருக்கிறான் இல்லையா ஏன்டா கலங்கிடுவாங்க அதுக்கிட்டே இருக்கிற என் குடும்பத்தில் என்னப்பா இப்போ கண்டறிஞ்சு பார்த்தேன்டா அஜாய்மே வந்து அவன் கட்டம் அணைக்கு என்னப்பா அசேனிடா ஏ வீட்ல போய் விதாசிக்கணும் எப்படி வந்தேன்டா எனக்கு த நீ ஒரு நிலை இல்லாமல் என்னன்னு சொல்லுவீங்க நான் என் முறை கொடுத்து வந்தேன் என்னப்பா என் ரூபத்தை வந்து அவன்

சரியாப்பா <laughs> <laughs> அதனால அந்த குடும்பத்துல இருந்து வரும்போதே பிள்ளைக்கு ஒரு பயந்த கோளா ஒண்ணு பிடிச்சிருந்துச்சப்பா என்னப்பா வீட்டை விட்டு விட்டுள்ள வெளிநாடு வைத்து வந்தது என்னப்பா அப்படி வந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னப்பா சரியா தலைக்கு என்னப்பா அதுதான் இன்னைக்கு சொல்லி டாக்டர் சொல்லிவிட்டேன் அதுக்கு வைத்தியம் பார்க்கற ஒண்ணு சரியா மாட்டேன் என்னப்பா இந்த கருப்பை தீர்த்து கொடுத்து நம்ம செய்யற தொழிலு சுத்தமா நடக்க மாட்டேங்க நஷ்டமா வரும் சரியாப்பா இதெல்லாம் கருப்பை தெரியும் கேட்டேன்